டேய், என்ன பேர் சொன்ன? பாலுவா? எந்த பாலுடா?
நம்ம கேங்கு பாலு. ஐயா நீங்க இப்ப தூங்குங்க, நான் திரும்ப காலையில பேசுறேன்.
டேய், எந்த பாலுன்னு கேக்குறல்ல, சொல்லுடா.
ஐயா நம்ம பாலுயா, நம்ம கூட்டாளி.
டேய், நீ என்னடா சொல்ற?
அவன் தான் நீங்க வர சொன்னதா சொன்னான்.
அவன் எப்படிடா சொல்லுவான்?
ஐயா இங்க கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. கதவை திறந்து பார்த்தா தொப்பையா பாலு நனைஞ்சு ஈரத்தோட வந்து நிக்கிறான். குளத்துல மூழ்கி குளிச்சுட்டு தலை துவட்டாம வந்து நிப்பாங்கல்ல, அந்த மாதிரி நிக்கிறான். எனக்கே ஆச்சரியம் தாயா. ஏன்னா அகமதாபாத்ல நான் ரூம் எடுத்து தங்கியிருக்கேன். நான் இருக்கிற இடம் தெரிஞ்சு எப்படா வந்தேன்னு கேட்டேன்.
நம்ம நம்ம பாலுவாடா குளத்துல குளிச்சிட்டு இருந்த மாதிரியா வந்தா?
ஆமாயா.
டேய், சரக்கு போட்டு மப்புல ஏதாவது பேசுறியா?
ஐயா சரக்கு அடிச்சாலும் நான் வளர மாட்டேன்னு உங்களுக்கு தெரியாதா? என்னவோ இன்னைக்கு தான் நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க. பிரியாணி வாங்கி வச்சிருக்கேன், நீ சாப்பிட்றா. ஐயா கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்னு நான் வெளில வந்து பேசிட்டு இருக்கேன்.
டேய், அவன் எப்படிடா அங்க வர முடியும்? ஆ, அவன் செத்துட்டான்டா, பாலு செத்துட்டான்.
ஐயா என்னையா சொல்றீங்க?
ஆமாண்டா.
அவன் தான் ரூமுக்குள்ள பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்காயா, அவனை போய் செத்துட்டான்னு சொல்றீங்க?
டேய் டேய் டேய், சொன்னா நம்புடா. துர்காவ கல்ல கட்டி போட்டமே, அந்த குளத்துல டெட் பாடியா அதுவும் துண்டு துண்டா மிதந்துகிட்டு இருந்தாடா. அத என் கண்ணால பார்த்த. அவன் அவன் எப்படிடா அங்க வர முடியும்?
அப்ப இங்க வந்தது யாரா இருக்கும்?
செத்து பொணமா போனவனெல்லாம் உயிரோட வருவான்.